aiadmk ஒருங்கிணைப்புக்கு குரல் கொடுத்ததற்காக கழக முன்னாள் அமைச்சரும் மூத்த நிர்வாகியுமான sengottaiyanai கழகத்திலிருந்து நீக்கியது எந்த விதத்தில் நியாயம் என்று மூத்த பத்திரிகையாளர் பிரியன் கேள்வி எழுப்பியுள்ளார். Jaya Plus தொலைக்காட்சிக்கு பிரத்யேகமாக பேட்டி அளித்த அவர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மாவின் நம்பிக்கையை பெற்ற மூத்த தலைவரான sengottaiyanukku எந்தவித நோட்டீஸும் கொடுக்காமல் கழகத்தில் இருந்து நீக்கியது தவறு என்றும், புரட்சித்தாய் சின்னம்மா கூறியது போல இது சிறுபிள்ளைத்தனமான நடவடிக்கை என்றும் விமர்சித்துள்ளார்.
Sengottaiyan எழுப்பிய விவகாரம் என்ன? ஆக்சுவலாக கட்சி வந்து ஒன்றுபடணும், கட்சி வலிமையாக இருக்கணும், நீக்கினவங்க விலகினவங்களெல்லாம் கட்சியில் மறுபடியும் சேர்க்கணுன்றது தான் sengottaiyan சொன்ன ஒரு விஷயம். அப்படி சொன்ன ஒரே காரணத்துக்காக, கட்சியோட ஒற்றுமைக்கு குரல் கொடுத்த ஒரே காரணத்துக்காக அவரோட அவருடைய பதவிகள்லாம் பிடிக்கிறது பிடிங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அவருக்கு ஏதாவது நோட்டீஸ் கொடுத்தீங்களா? விதிப்படி ஏதாவது நடவடிக்கை எடுத்தீங்களா? அவர்கிட்ட எந்த விதமான பதிலும் கேட்காம நீங்கள் வந்து அவரை அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து நீக்கிறீங்க. அவர் இன்றைக்கி நேற்று கட்சிக்கு வந்தார். அவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி துவங்கியிலேருந்து காலத்துலேருந்தே அவர் கட்சியில் இருக்கார். கட்சி எம்ஜிஆருடைய நம்பிக்கையை பெற்றவராக இருந்தார். புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அவருடைய நம்பிக்கையை பெற்றவராக இருந்தார். அப்படின்லாம் இருக்கும்போது அப்படிப்பட்ட ஒரு சீனியர் லீடரை வந்து எந்த விதமான ஒரு நோட்டீஸும் கொடுக்காம நீக்கிறது எந்த விதத்திலும் சரியில்லை. அதாவது சசிகலா அம்மா அவர்கள் சொன்ன மாதிரி சிறுபிள்ளைத்தனமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன்.